ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி.
என் அன்பு குழந்தையே, நீ இப்படியொரு விஷயத்தை உன் வாழ்க்கையில் நடக்குமா என்று எதிர்பார்த்திருக்க மாட்டாய். அப்படியொரு முக்கியமான செய்திதான் ஒன்று உனக்கு வாக்காக இந்த அப்பன் கொண்டு வந்திருக்கின்றேன். என் தங்கமே, உன்னுடைய குலதெய்வத்தின் வாசலில் நின்று கொண்டு உனக்கு ஒருவர் இது போன்ற ஒரு காரியத்தை செய்து கொண்டிருக்கிறார். அவர் என்ன காரியத்தை செய்கிறார், எதற்காக செய்கிறார் என்பதை உனக்கு தெரிவிப்பதற்காகவும், இதனால் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை உனக்கு புரிய வைப்பதற்காகவும் உன் அப்பன் வந்திருக்கின்றேன். என் தங்கமே, பொதுவாக இன்று இருக்கின்றவர்கள் எல்லாருமே குலதெய்வத்தினை கண்டு அதிகமாக பயப்படுவது இல்லை. நாம் என்ன வேண்டுமானாலும் செய்து விடலாம், நம் குலதெய்வம் அதையெல்லாம் கண்டுகொள்ள மாட்டார்கள். அப்படியே கண்டுகொண்டாலும் அவர்களுக்கு ஏதேனும் ஒரு படையலை படைத்து விட்டால் அவர்கள் நம்மை மன்னித்து விடுவார்கள் என்று எண்ணிக்கொண்டு மற்றவர்களுக்கு தீங்கு செய்ய துணிந்து விடுகின்றார்கள். ஏனென்றால் குலதெய்வமானது நம்முடைய தெய்வம் அல்லவா, நாம் அவர்களின் பிள்ளை அல்லவா? நாம் செய்கின்ற செயல்கள் எல்லாவற்றையும் நம்முடைய குலதெய்வத்திடம் நாம் நியாயப்படுத்தி விடலாம் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய இந்த சிந்தனை இது போன்ற ஒரு காரியத்தை உனக்கு செய்ய தூண்டியிருக்கிறது. என் தங்கமே, உனக்கு அவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்று நினைத்தார்கள் தெரியுமா? உன்னுடைய வாழ்க்கையில் நீ செய்கின்ற அத்தனை விஷயங்களையும் தடுத்து நிறுத்துவதற்காக அவர்கள் பல முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். நீ இப்பொழுது செய்து கொண்டிருக்கிற வேளையில் நீ எந்த ஒரு முன்னேற்றத்தையும் அடைந்துவிடக்கூடாது என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, நீ என்ன செய்தாலும் அது உனக்கு எந்த விதமான பலனையும் கொடுத்துவிடக்கூடாது என்றும் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். எப்படி அவர்கள் முன்னேறலாம், இப்படியெல்லாம் முன்னேறிவிடக்கூடாது, அவர்கள் கீழான நிலையிலே இருக்க வேண்டும், என்றும் கஷ்டப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். நீ எப்படி உன்னுடைய வாழ்க்கையில் எப்படியாவது கஷ்டப்பட்டு உழைத்து முன்னேறிவிட வேண்டும் என்று நினைக்கின்றாயோ, அதற்கு எதிர்மாறாக உன்னுடைய கஷ்டங்கள், உன்னுடைய உழைப்பு எதுவுமே முழுமையடைந்து விடக்கூடாது, அவர்கள் வாழ்க்கையில் அவர்கள் நினைத்தது எதுவும் ஈடேறிவிடக்கூடாது என்று துடித்து கொண்டிருக்கிறார்கள். எத்தனையோ முயற்சிகளை செய்தோம், அது பலன் கொடுக்காமல் போனதால் தான் கடைசியாக இப்பொழுது உன்னுடைய குலதெய்வத்தின் முன்னால் வந்து அவர்கள் நின்று கொண்டிருக்கிறார்கள். தங்களுடைய குலதெய்வத்திடம் நாம் சொன்னால் அந்த காரியம் நம் வாழ்க்கையில் நிச்சயமாக நடந்து விடும், நாம் நினைத்தது போல அவர்கள் வாழ்க்கையை அழித்து விடலாம் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இப்படி நினைப்பதற்கு பலன் அவர்களுக்கு என்ன கிடைத்திருக்கிறது தெரியுமா? இத்தனை நாட்களும் மற்றவர்கள் மூலமாக உனக்கு அவர்கள் செய்த தீவினைகள் எதுவுமே பலிக்காமல் போனதற்கு இன்னொரு காரணம் இருக்கிறது. அந்த காரணம் என்னவென்று அவர்களுக்கே புரியவில்லை. அதனால்தான் உன்னுடைய குலதெய்வத்திடமே உன் வாழ்க்கையை அழிக்க சென்று நின்று கொண்டிருக்கிறார்கள். இந்த விஷயம் என்னவென்றால், அவர்கள் உனக்கு செய்யக்கூடிய காரியத்தை எல்லாவற்றையும் உன்னை நெருங்க விடாமல் முறியடித்ததே உன்னுடைய குலதெய்வம்தான். அது புரியாமல் உன்னுடைய குலதெய்வத்தின் வாசலில் நின்று கொண்டு உன்னுடைய வளர்ச்சியையும் உன்னுடைய வாழ்க்கையையும் அழிக்க வேண்டும் என்று துணிந்து நிற்கிறார்கள். இனி எப்படி இதிலிருந்து இவர்களை மீட்டெடுக்க வேண்டும் என்றுதான் இந்த கருப்பன் யோசனையோடு உன் முன்னால் வந்து நின்று கொண்டிருக்கிறேன். ஏனென்றால் இதை செய்ய நினைப்பவர்கள் வேறு யாரும் கிடையாது, உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற ஒரு உறவுதான் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, உன் குடும்ப உறவானது என்ன செய்கிறது தெரியுமா? கோவிலுக்கு செல்லும் பொழுதெல்லாம் தன்னுடைய வேண்டுதல்களை வைப்பதோடு மட்டுமல்லாமல் தனக்கு என்ன வேண்டும் என்று கேட்பதோடு உன்னுடைய வாழ்க்கையை அழிக்க வேண்டும், நின்னுடைய செயல்கள் நிறைவேறக்கூடாது என்று மட்டும் வேண்டிக் கொண்டிருக்கிறார்கள். எந்த ஒரு சூழ்நிலையிலும் உனக்கு நல்லது நடந்துவிடக்கூடாது, எந்த ஒரு சூழ்நிலையிலும் நீ சந்தோஷமாக வாழ்ந்துவிடக்கூடாது என்று அவர்கள் உறுதியாக நிற்கின்றார்கள். இதில் என்ன நடந்திருக்கிறது என்று கேட்டாயானால், சில காலமாகவே அவர்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு தடுமாற்றங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அவர்கள் ஒன்று நினைக்க அவர்கள் வாழ்க்கையில் நடப்பது வேறொன்றாக இருக்கிறது. அவர்களின் வாழ்க்கையில் பிரச்சனைகள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. அவர்கள் தெய்வத்திடம் சென்று எப்படி வேண்டுகிறார்கள் தெரியுமா? இறைவா, என்னுடைய பிரச்சனைகளை தீர்த்து கொடுங்கள் என்று அவர்கள் கேட்பது இல்லை. எனக்கு மட்டும் இத்தனை பிரச்சனைகளை கொடுக்கின்றாயோ, என்னுடைய குழந்தைகள் இன்னும் முன்னேறவில்லையே, இவர்களுக்கு ஏதேனும் பிரச்சனைகளை கொடுக்கக்கூடாதா? இவர்களுடைய குழந்தைகள் மட்டும் எப்படி இப்படி முன்னேறி கொண்டிருக்கிறார்கள்? இவர்களுக்கும் ஏதாவது கஷ்டங்களை கொடுத்து கீழான நிலைக்கு தள்ளி விடுங்கள் என்று வேண்டிக் கொண்டு இருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் உன்னை சுற்றி தீய எண்ணங்களைத்தான் அவர்கள் விதைத்து கொண்டிருக்கிறார்கள். வெளியிலே பேசும் பொழுது நல்ல வார்த்தைகளும் உள்ளே அப்படிப்பட்ட நல்ல எண்ணங்கள் இல்லாமல் தீய எண்ணங்களையும் வைத்து கொண்டுதான் உன்னோடு சுற்றி கொண்டு இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட உறவுகளை, இந்த கேடுகட்ட மனிதர்களை நாம் என்ன செய்ய முடியும்? என் தங்கமே, ஒரு முறை அல்ல, இரண்டு முறை அல்ல, பல முறை அவர்களுக்கு எச்சரிக்கை கொடுக்கப்பட்டது. இது போன்று செய்யக்கூடாது என்று அவர்களுக்கு உடனேயே உணர்த்தப்பட்டது. ஆனால் அதையெல்லாம் அவர்கள் கேட்டுக்கொள்வதாக இல்லை. அதனால்தான் இன்று அவர்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய பிரச்சனையை அவர்களாகவே சந்தித்து கொண்டிருக்கிறார்கள். இன்று அவர்கள் சந்திக்கின்ற பிரச்சனையினால் உன் வாழ்க்கை சரியாகி விடாது.
உனக்கான திருஷ்டிகள் அதிகமாகி கொண்டு இருக்கிறது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அப்பன் சொல்கின்ற விஷயம் உனக்கு புரிகின்றதா? உன்னை கெடுக்க வேண்டும் என்று நினைத்து உன்னை சுற்றி சுற்றி வந்து உன் வாழ்க்கையில் எதையாவது செய்துவிட வேண்டும் என்று சிலர் நினைக்கின்றார்கள் அல்லவா? அந்த நேரத்தில் தெய்வம் உனக்கு துணையாக இருந்து இதுவரை உன்னை காப்பாற்றி கொடுத்தது. இனிமேலும் உனக்கு உன் குலதெய்வம் காப்பாற்றி கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இப்படிப்பட்ட மனிதர்களுடன் நீ சுற்றி கொண்டு இருப்பது நல்ல விஷயமல்ல. நீ எந்த ஒரு நல்ல காரியத்துக்கு சென்றாலும் யார் அதை பற்றி எதிர்மறையாக பேசுகிறார்களோ, யார் உன்னை குறை சொல்லி யார் உன்னை மட்டம் தட்டி பேசுகிறார்களோ அவர்களை உடனே அடையாளம் கண்டுகொள். அவர்களிடத்திலிருந்து நீ கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு விலகி இருக்க வேண்டும். இவர்கள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? ஏதேனும் உனக்கு பாதகமான சூழ்நிலை வந்தால் அந்த சமயத்தில் உன்னை கவிழ்த்துவிட வேண்டும் என்றுதான் காத்து கொண்டிருக்கிறார்கள். என் தங்கமே, இதையெல்லாம் புரிந்து கொண்டு நீ கவனமாக இனி வரும் காலங்களில் நடந்து கொள்ள வேண்டும். இவர்கள் செய்துவிட்ட காரியத்தினால் உன் வாழ்க்கையிலும் நல்ல விஷயம் ஒன்று நடந்திருக்கிறது. இவர்கள் நினைத்து கொண்டிருக்கின்ற தீவினைகள் எதுவும் உன்னுடைய வாழ்க்கையில் ஒருபோதும் நடக்கப் போவது கிடையாது. இவர்கள் என்னவெல்லாம் நடக்க வேண்டும் என்று நினைத்தார்களோ அந்த விஷயங்களும் நடந்து விடாது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் உன்னுடைய தெய்வமானது உனக்கு அதிகப்படியான பாதுகாப்பை எப்பொழுதும் கொடுக்க தொடங்கிவிட்டது. உன்னுடைய வாழ்க்கையில் இனி உனக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்பதையெல்லாம் நீ பெற்றுக்கொள்ளத்தான் போகிறாய். யாரெல்லாம் உன் வாழ்க்கையில் உன்னை அழிக்க நினைத்தார்களோ அவர்கள் எல்லாம் இனிமேல் தானாகவே அழிந்து போவார்கள். உன் வாழ்க்கையில் பல கஷ்டங்களை கொடுத்தவர்கள் இன்று அதே கஷ்டத்தினால் வாழ்க்கையில் பல துன்பங்களை சந்திக்கப் போகின்றார்கள். அதனால்தான் என் செல்லமே, இன்றிலிருந்து நீ மன நிம்மதியோடு இருக்கப் போகிறாய். உன்னுடைய வாழ்க்கையை அழிக்க வேண்டும், உன்னுடைய வாழ்க்கையில் பல திருப்பங்களை ஏற்படுத்த வேண்டும் என்று நினைத்தவர்கள் வாழ்க்கையில் இனிமேல் சில மாற்றங்களை சந்திக்கப் போகிறார்கள். உனக்கு என்ன நடக்க வேண்டும் என்று நினைத்தார்களோ அதுவெல்லாம் அவர்களுடைய வாழ்க்கையிலே நடக்கப் போகிறது. உன்னுடைய வீட்டிலே நல்ல விஷயங்கள் நடக்கும் பொழுது அவர்களுக்கு சில துன்பங்கள் வந்து சேரும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி நேரும் பொழுது அவர்களின் உண்மையான முகத்தை நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, எண்ணங்கள் நன்றாக இருந்தால் மட்டுமே அவர்களுடைய வாழ்க்கையில் எல்லாமும் நல்லதாகவே நடக்கும். தவறான எண்ணங்களோடு ஒருவரை கெடுக்க வேண்டும், ஒருவர் வாழக்கூடாது என்று நினைக்கின்றவர்கள் வாழ்க்கையில் நல்லது ஒருபோதும் நடந்து விடாது என்பதை நீ புரிந்து கொள்.
உன் அப்பன் உன்னோடு துணை இருக்கும் பொழுது உன் வாழ்க்கையில் உனக்கு எந்த ஒரு தீமையான செயல்களும் நடக்காது என்பதை புரிந்து கொள். உனக்கு தீமை செய்ய நினைத்தவர்களெல்லாம் ஒரு நாள் மனம் வருந்துவார்கள். எதற்காக நாம் குலதெய்வத்தின் முன்னால் நின்று இது போன்ற தவறான காரியத்தை செய்தோம் என்று அவர்கள் குலதெய்வத்தினாலேயே தண்டிக்கப்பட போகிறார்கள். குலதெய்வம் அவர்களுக்கு தண்டனையை எப்படி கொடுக்கும் தெரியுமா? எதையெல்லாம் அவர்கள் உன் வாழ்க்கையில் செய்ய நினைத்தார்களோ அதையெல்லாம் குலதெய்வமானது அவர்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து விடப் போகிறது. அதனால் மன்னிப்பு கேட்கப் போகிறார்கள். என் தங்கமே, இந்த கருப்பன் சொன்ன விஷயம் ஒன்றே ஒன்றுதான். உன்னுடைய வாழ்க்கையில் யார் ஒருவர் உன்னை அழிக்க வேண்டும் என்று உன்னுடைய குலதெய்வத்தை நாடிச் சென்று அங்கே வேண்டுதல்களை வைத்தார்களோ அவர்களுக்கு உன்னுடைய குலதெய்வமே அதற்கான பரிசினை கொடுக்கப் போகிறது. அது மட்டுமல்ல, உன்னுடைய குலதெய்வம் என்றும் உனக்கு பாதுகாவலாக இருந்து உன்னையும் உன்னுடைய சந்ததியையும் நன்றாக காத்திருந்து எல்லா வளங்களையும் கொடுத்து துணை இருக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. அதனால் என் செல்லமே, இனிமேல் யாரேனும் நமக்கு எதையும் செய்து விடுவார்களோ என்று நினைத்து எதற்காகவும் பயப்படாதே. இனிமேல் உன் குலதெய்வம் உன் வாசலிலேயே நின்று கொண்டிருப்பார்கள். உனக்கு அனைத்தையும் செய்து கொடுப்பார்கள். உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு முழுமையான சந்தோஷம் மட்டுமே என்றும் உனக்கு கிடைக்கப் போகிறது. உன்னை அழிக்க நினைத்தவர்கள் முன்னிலையில் நீ நல்லபடியாக வாழ்ந்து காட்டப் போகிறாய். என்னுடைய தங்கமே, குலதெய்வத்தின் ஆசிர்வாதத்தோடு உன் வாழ்க்கையில் இனி எல்லாமே உனக்கு நன்மையாக மட்டுமே நடக்கப் போகிறது. அவர்கள் எப்பொழுதும் உன்னை பாதுகாத்து கொண்டும் அரவணைத்து கொண்டும் தான் இருக்கப் போகிறார்கள். உனக்கு கெடுதல் செய்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கான தண்டனை கட்டாயமாக உன் குலதெய்வத்தின் கையாலேயே கிடைக்கும் என்பதை நினைவில் வைத்துக்கொள். என் அன்பு குழந்தையே, இந்த கருப்பண்ணசாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.